Hi hello friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். ரொம்ப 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 நிறைய டேஸ் ஆயிடுச்சு நான் வந்து இந்த மாதிரி ஃபுல் வீடியோ போட்டு ஃபுல்லாகவே நான் ஷார்ட்ஸ்லேயே இறங்கிட்டேன். சரி, இதுக்கப்புறம் மறுபடியும் பழைய மாதிரி ஆரம்பிக்கலாம் வீடியோஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணால் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு தெரியும், கண்டிப்பாக பண்ணிடுங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு செய்ய போகிறேன். சரி, அந்த ரெசிபியை வந்து உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். நான் வந்து பேசிக்காக செஞ்சேன்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், மோஸ்ட்லி எங்கள் அம்மாக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சரி, அது வந்து நான் என்னென்னலாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்குமே காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இப்போ தான் நான் குளிச்சுட்டு வந்து ரெடியாக இருக்கேன். ஒரு வெளியே போவேன் வேறு இருக்கிறனால ரெடியானேன். இதுக்கப்புறம் நான் இப்போ சமைக்க இறங்கிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு இது வந்து எப்படி வைக்கிறது, எனக்கு வந்து சரியாக வந்து இந்த கேமரா வைக்கிறதுக்கு தான் எனக்கு தெரியல. அது மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா மாசம் தான் பட்டை கிளம்பிட வேண்டியதான். இந்த கிளி வந்து கொஞ்சம் கத்திக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதை எங்கே வைப்பேன், எப்படி வைப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பின்னாடி எல்லாம் நான் நாளைக்கு வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். அந்த வீடியோ நான் உங்களுக்கு போட போகிறேன் இப்போ. சரி, இப்போ வந்து நான் வந்து கட் பண்ணுறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து நான் எப்படி கட் பண்ணுவேன், என்னால் வந்து கேமரா ஆங்கிள் சரியாக வைக்க தெரியலன்றதால நான் அந்த மாதிரி பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக செம்மையாக பக்காவாக பண்ணிடுறேன். இந்த ஒரு வாட்டி மன்னிச்சுக்கோங்க, வீடியோ பார்த்துருங்க. இந்த காம்பு பாதி தான் கட் பண்ணணும். இப்படி கட் பண்ணிவிட்டு முதல்ல உங்களுக்கு வந்து பேசிக், உங்களுக்கு வந்து சமைக்கலாம் தெரியும் ஆல்ரெடி, நான் சமையல் தாம்மா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து என் அட்வைஸ் இல்லாது, உங்கள் அட்வைஸ் தான் எனக்கு செல்லும். இது வந்து சமைக்கவே தெரியாது, எனக்கு ஆனால் சமைக்கணும்னு ஆசை அந்த மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு தான் இந்த அட்வைஸு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் காம்பு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடுவில் ஒரு கோடு, ஓகே. நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு கோடு, அவ்வளோதான். இந்த மாதிரி நாலாக தான் நான் போடணும். நான் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பையே ரெண்டு விதமாக செய்வேன். ஒன்று வந்து அரைச்சி ஊற்றி செய்வேன், இன்னொன்று வந்து அரைக்காமல் செய்வேன். இப்போ வந்து நான் அரைச்சி ஊற்றி செய்யலாம் அப்படின்ற பிளானில் இருக்கேன். நான் அம்மியெல்லாம் கழுவி வச்சிருக்கேன், அம்மியில் அரைச்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவோட இருக்கேன். நான் வந்து இன்னொன்று வந்து அரைச்சி ஊற்றாமல் தேங்காய் போடாமல் செய்வேன். இது வந்து தேங்காய் போட்டு, ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக மடிச்சுக்கோங்க. ஏதாவது புழு ஏதாச்சும் இருந்தால் வந்துடும் உங்களுக்கு, ஓகேவா? இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் வந்து க்ளீனாக இருக்குது, ஒன்றுமே இல்லை. இதை நீங்கள் வந்து அப்படியே போடக்கூடாது, அப்படியே வச்சா கண்டிப்பாக காஞ்சிரும். இது வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி உள்ளே வந்து போட்டு வச்சிடணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஒரு 3 வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வேணும், ஏன்னா நம்ம கொஞ்சம் அரைக்கிறதுக்கும் தேவைப்படும், கொஞ்சம் தாளிக்கிறதுக்கும் தேவைப்படும். அதனால நான் 3 எடுத்திருக்கேன். தக்காளி வந்து இது வந்து கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கணும்ல, அதனால குட்டி குட்டியாக இருந்தால் 5 எடுத்திருக்கேன். என்னென்ன தேவைன்னு முதல்ல சொல்லிடுறேன் இந்த வீடியோவில், ஓகேவா? வெங்காயம் 3, தக்காளி 1 இன்ச் அதிகமாக தான் இருக்கணும். இது வந்து நான் வந்து பெருசு பெருசாக இருக்க வெங்காயம் கட் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப அதிகமாக இருந்தால் நான் கொஞ்சம் கம்மியாக பண்ணிடுவேன். ஏன்னா வெங்காயம் போட தான் உங்களுக்கு கிரேவி அதிகமாக வரும்ன்றதால தான் வெங்காயம், ஓகேவா? தக்காளி வந்து டேஸ்ட்டு புளிப்பு அதெல்லாம் தரும், அதனால தக்காளி, ஓகேவா? 4 தக்காளி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி, ஓகேவா? புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து என்ன எடுத்திருக்கேன், பூண்டு, தேங்காய் வந்து கொஞ்சம் கொஞ்சோண்டு, ஓகேவா? ஏன்னா என்னோட வீட்டுக்காருக்கே தேங்காய் பிடிக்காது, அதனால் அது தெரியாமல் அரைச்சி செஞ்சிடலாம் அப்படின்னு பிளான்ல இருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பூண்டு நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி உரிச்சு போட்டு வச்சிருவேன்.
இந்த மாதிரி உரிச்ச பூண்டு, ஓகேவா? இது ஒரு 20 கூட இருக்கட்டும், நம்மளுக்கு பூண்டு நல்லா தானே சேர்த்துக்கிறது, நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இவ்வளோ தாங்க இன்க்ரீடியன்ஸு. இதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், அதெல்லாம் போடும்போது பார்த்துக்கலாம், ஓகேவா? இது வந்து நான் எதுக்கு காட்டுறேன் அப்படின்னா, நான் வந்து கட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இதில் வந்து புழு இருக்குது பாருங்கள், இதில் வந்து இப்படி புழு இருக்குது. ஸோ இந்த கத்திரிக்காய் வந்து நான் வந்து அப்படியே தூக்கி போட்டுறேன். இந்த வெயில் காலத்தில் வந்து அதிகமாக புழு இருக்கும். ஸோ வந்து அதனால தான் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி இந்த மாதிரி பிரித்து பார்க்குறோம். இந்த மாதிரி பிரித்த உடனே உடனே தான் தெரியுது நம்மளுக்கு இவ்வளோ புழு இருக்குன்ட்டு. இது வந்து பிரிக்காமல் இருக்கிறனால தெரியல, இதே நம்ம பிரித்தோன்னா இதுலேயும் தெரியும், ஓகேவா? தெரியுதா? ஸோ கத்திரிக்காவை இந்த மாதிரி இருந்தால் அப்படியே தூக்கி போட்டுருவோம், ஓகேவா? Okay, shall we start? எனக்கு கேமரா ஆங்கிள் சரியில்லைனா தப்பாக நினச்சிக்காதீங்க, எனக்கு சொல்லிக் கொடுங்க, நான் கற்றுக்கிறேன், இல்லை நானே கூட கற்றுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஓகேவா, கடாயை எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன்ல, ஆனால் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, சரியா? எனக்காக ஒரே வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ், ஓகேவா? நான் வந்து கொஞ்சம் தான் கத்திரிக்காய், மோஸ்ட்லி கத்திரிக்காய் வந்து என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க, எங்கள் அம்மா தான் சாப்பிடுவாங்க. அதனால நான் எனக்கு சாப்பிட்ற மாதிரி குட்டி குட்டியாக நல்லா வாங்கி வச்சிருக்கேன். இதை மட்டும் தான் நானும் சாப்பிட்டுப்பேன். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் வந்து கத்திரிக்காய் தான் பொரிக்கணும். ஆனால் நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வெங்காயம் தக்காளி பொரிச்சிருப்பேன். அது ஆறுற வரைக்கும் நம்ம கத்திரிக்காய் வந்து வதக்கலான்றதால எனக்கு வந்து இந்த லைட்டு போடுறேன், இருட்டா தெரியுது. இந்த லைட்டு போட்டால் உங்களுக்கு ரெஃப்ளெக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஓகேவா? ஓகேல, லைட்டாக தான் கொஞ்சம். சரி, ஓகே. என்ன இந்த மாதிரி காஞ்சிச்சான்னு தொட்டு பாருங்க, ஓகேவா? என்ன எல்லாமே காஞ்சிச்சா? டேபிள் ஸ்பூன் நான் வந்து எதுக்கு இதில் வச்சிருக்கேன்னா, என்ன வந்து நேற்று வந்து அப்பளம் பொரிச்சோம், ஸோ அதனால் அப்படியே வச்சிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் போட்டாச்சு. இதில் வந்து இந்த சூடாயிட்டு இருக்கும் எண்ணெய், ஓகேவா? இதில் இந்த கட் பண்ண வெங்காயம் போட்டுக்கிறேன். ஓகே, கட் பண்ணியாச்சு, போட்டுக்கிட்டாச்சு. இப்போ வந்து இந்த தக்காளி கட் பண்ண போகிறேன், இந்த 4 தக்காளி, ஓகேவா? இப்போ வந்து உங்களுக்கு தெரியுதா, நல்லா வந்து வதக்கியாச்சு கோல்டன் ப்ரௌனில். இப்போ வந்து இந்த தக்காளி போட்டுடுறேன். ஓகே, தக்காளி போட்டாச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இந்த அரைச்சி ஊத்துறதுலயுமே 2 விதம் இருக்கு, ஓகேவா? ஒன்று வந்து மஞ்சத்தூள் மிளகாத்தூள் எல்லாமே வந்து போட்டு அரைச்சிருவேன் சேர்த்து. இன்னொன்று வந்து அரைக்க மாட்டேன், அதுக்கப்புறம் வதக்கும் போது போடுவேன். இப்போ நான் வந்து வதக்கும் போது தான் போட போகிறேன். ஏன்னா வந்து நான் வந்து அம்மியில் அரைக்கலான்ற ஒரு பிளான்ல இருக்கேன் ஃபர்ஸ்ட் டைமா. பாப்பா. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இது வந்து தக்காளியுமே கொஞ்சம் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நான் தேங்காய் போட்டுடுறேன். சும்மா ஒரு கைப்பிடி தேங்காய் தான். தேங்காய் பிடிக்காதவங்களா இருந்தீங்கனாலும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பிடிக்காதவங்களுக்கு இன்னொரு ரெசிபி நான் சொல்கிறேன். சும்மா ஏமா மூஞ்சி கிட்ட கிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட சட்னிக்கு பண்ணுற மாதிரி தான். ஏம்மா பயந்துட்டேன் நானே. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக வெந்துருச்சு, நான் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை நம்ம பார்ப்போம், ஓகேவா? நான் அதுக்கப்புறம் தேவையான வந்து வெங்காயம் இன்னும் கொஞ்சம் தேவை, அதெல்லாம் நான் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கிறேன், ஓகேவா?
அவ்வளோதான், ஒன்றோட ஒன்று வந்து ஜெல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் ஆனாலே போதும். இதை இப்படியே கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு நான் போயிட்டு அம்மியை நல்லா தேய்ச்சி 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 கழுவிட்டு வரேன். அது வரைக்கும் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு வேர்த்து விறுவிறுத்து சமைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் சமைச்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணாலே போதும் ப்ளீஸ். இங்கே தான் வந்து அம்மி வச்சுருக்கேன், இங்கே வந்து நான் அரைக்க போகிறேன். ஓகேவா? தெரியுதா? இது நான் வந்து அரைக்க போகிறேன். ஓகேவா? முதல் முறையாக அம்மியில் அரைச்சி செய்ய போகிறேன். இதுக்கு மேலே முடியல, வேர்த்து விறுவிறுத்து போயிடுச்சு. வந்து கடாயில் அதே மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் கொஞ்சம் அதிகம் ஊற்றிக்கிட்டேன். இப்போ கையை உடஞ்சி போகுதுப்பா. அந்த காலத்துலலாம் எப்படி தான் சமைச்சாங்கன்னு எனக்கு தெரியல. எண்ணெய் சூடாயிடுச்சு. விரிச்சு போட்டிருக்கேன்னு எதுவும் நினைக்காதீங்க. இப்போ ஈரமாக இருக்குன்றதால, ஈரமாக இருக்குன்றதால விரிச்சு போட்டுருக்கேன். ஓகேவா? சரி, ஓகே. ரொம்ப குனிஞ்சு குனிஞ்சு என்னால் பேச முடியாது. ஸோ வந்து இது வந்து வெந்துட்டு இருக்கு கரெக்டா? நல்லா வறுத்து ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது. ஸோ பரவாயில்ல, ட்ரை தான் பண்ணி பார்ப்போம். இவ்வளோ தான் என்னால் அரைக்க முடியுது, இதுக்கு மேலே சுத்தமாக முடியல. கையை வலிக்குது, பயங்கரமாக வலிக்குது. சாப்பாடு செய்யறதுக்கு கை வலிக்குதுன்ற அளவுக்கு வலிக்குது. ஓகேவா? பூண்டு, இந்த பூண்டு தான் போட போகிறேன். கொஞ்சம் தான் குழம்பு செய்ய போகிறேன். நான் வந்து 2 3 தக்காளி 3 வெங்காயம் சொன்னல, 2 தான் போட்டேன். கொஞ்சமாவே செய்யலாம் அப்படின்னு. இப்போ நைட்டு ஒரே ஒரு வேலைக்கு மட்டும் தான் இந்த குழம்பு நான் செய்கிறேன். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சோ. இதுவே நல்லா வெந்துடணும். இப்போ வந்து இது இன்னொரு முறை செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்ல. இன்னொரு முறை மீன்ஸ் இன்னொரு மாதிரி இன்னொரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செய்வேன்னு சொல்லியிருக்கேன்ல. அது வந்து எப்படி செய்வேன்னா, இதுக்குள்ள வந்து நான் ஸ்டஃப் பண்ணுவேன். மசாலாஸை ஸ்டஃப் பண்ணி செய்வேன். போதும். இது வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ தனியாக இதை எடுத்துடலாம். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. பயங்கர டேஸ்ட்டாக வரும். ஓ, இந்த அளவுக்கு இந்த மாதிரி ப்ரௌனாக வரணும். ஓகேவா? இப்போ எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். ஒரு 4-5 ஸ்பூன். 1 2 3 4 5 6 7 8. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 8 டேபிள் ஸ்பூன், அதாவது கொஞ்சமாக தான் வரும். அந்த டேபிள் ஸ்பூனில் அந்த மாதிரி கணக்கு வருது. ஆனால் பார்த்தா கொஞ்சமாக தான் இருக்கும். ஓகேவா? இவ்வளோ தான் இருக்குது. இப்போ வந்து இதில் வந்து கடுகு போட போகிறோம். எண்ணெய் வந்து கடாய் வந்து சூடாக இருந்தாலே எண்ணெய் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஹீட் ஆகிடும். ஓகேவா?
நன்றாக பொரிய வேண்டும். இப்போ வந்து வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் கொஞ்சம் ரொம்ப பொரிய வேண்டாம், அதுக்குள்ளே வெங்காயம் போட்டணும். அது கூட கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா இதுவாகணும், கருவேப்பிலை நல்லா பொரியணும். அண்ட் நெக்ஸ்ட் இது பூண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து பாதி, இந்த பாதியோடு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் என்ன கொஞ்சம் வரணும் உப்பு. இதெல்லாம் தேவையான அளவு உப்பு போட போகிறோம். ஒரு இந்த பதட்டத்தில் ஒன்றே ஒன்று மறந்துட்டேன், இஞ்சி போட்டு அரைக்கணும். வெறும் பூண்டு மட்டும் அரைச்சிட்டேன். ஓகே, முடியல, என்னால் ஏதோ ஒன்று செஞ்சு பார்க்கலாம். நான் வந்து ரொம்ப குண்டாயிட்டல, எங்கெல்லாம் குண்டாயிடுச்சு. அதுக்கு ஒரு கதையே இருக்குது, நான் அந்த கதையெல்லாம் அப்புறமா சொல்கிறேன் உங்ககிட்ட. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு. இது வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வேக வச்சுட்டு தான் இது வந்து அரைச்சோம். ஸோ ரொம்ப நம்ம வேக வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ கொட்டிட்டேன். எப்படி வரப்போகுதுன்னே சுத்தமாக தெரியல. ஆனால் நீங்கள் இதை அரைச்சி செஞ்சீங்கன்னா 100% கேரண்டி நல்லாயிருக்கும். உங்களுக்கு கத்திரிக்காய் குழம்பு பிடிச்சா டெஃபினட்டாக நல்லா இருக்கும். பிடிக்காம செஞ்சுட்டு என்ன இதுன்னு கேட்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரும். ஓகேவா? இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சள் தூள் போட போகிறோம். மஞ்சள் தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், சரி ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. எனக்கு வந்து அளவு தெரியும்னால நான் என் இஷ்டத்துக்கு குடிக்கிறேன். குழம்பு மிளகாத்தூளும் போடலாம், வெறும் மிளகாத்தூளும் போடலாம். எனக்கு வெறும் மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சம் போய் ஸ்டக் ஆயிடுச்சு. குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் கொடுக்குறேன். முதல்ல இதை வந்து ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏதோ ஒரு குழம்பு மாதிரி வருது. இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். கொஞ்சம் காரம் அதிகமாகவே இருக்கட்டும், ஏன்னா இந்த குழம்புக்கு வந்து காரம் புளிப்பு அதிகமாக இருக்கும். தனியாத்தூள், அது கரம் மசாலா, பெப்பர் போட்டுக்கிறேன். காரமாக இருக்க போகுது. கலக் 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 கலக். பெருங்காயத்தூள் ஏதும். ஸோ தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஸ்பீடு வச்சிட வேண்டியதான். இப்போ வந்து என்ன தெரிஞ்சு வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்து புளி கரைசல். எப்படி இருந்தாலும் குழம்பு சாப்பிடுவியா? சரி. இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்து விட்டது. நம்ம கொஞ்ச நேரம் மூடி விட்டுடணும்.
என்ன வந்து பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா? அதுக்கப்புறம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். கிட்ட ஜூமில் தான் இருக்கேன், இனிமேல் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் பாட் அவ்வளோதான். ஏம்மா ஸ்டாண்ட் இடத்த வச்சிட வேண்டியதான். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. நல்லாவே எண்ணெய் ஃபுல்லாகவே திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் அந்த அது என்னது ஒரு இன்க்ரீடியன்ட் நான் சொல்ல போகிறேன், டேஸ்ட்டு இன்க்ரீடியண்ட்டை. இதை போட்டால் தான் டேஸ்ட்டே. நான் வந்து இந்த சக்கரை தான் போடுறேன். இதை போட்டால் தான் இதில் டேஸ்ட்டே, ஓகேவா? ஏன்னா நம்ம வந்து வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லை நாட்டு சக்கரை இருந்தால் நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. என்ன இனிப்பு இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெல்லமும் இல்லை, நாட்டு சக்கரை இருக்குது. பட் நாட்டு சக்கரையோட இந்த சக்கரை டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் ட்ரை பண்ணதில், அதனால நான் வெள்ளை சக்கரை போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, வாசனையே தூக்குதுங்க. ஓ, கொதிக்க கொதிக்க மனம் வருது. சாதம் முதல்ல கொஞ்சோண்டு போட்டு நெக்ஸ்ட்டு this குழம்பு. வாவ், கொஞ்சோண்டு குழம்பு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வாயில் வைக்க போகிறேன். இதுன்னு தெரியல. Really super. வீடியோக்காக சொல்லலை, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது உண்மையாகவே. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். திப்பி திப்பியாக ரொம்ப நின்றுடுமோன்னு நினச்சேன், ரொம்பலாம் நிற்கல, லைட்டாக தான். ஓகே, கையில் அரைச்சா அதெல்லாம் சமைச்சோம். மற்றபடி அல்டிமேட்டாக இருக்கும். சாப்பிட்றீங்களா? ஒரு வாய் இந்தாங்க, கட்டுங்க கட்டுங்க கட்டுங்க.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.